வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் மீதான மக்களின் ஆர்வம் குறைவாக இருப்பதாக பெப்ரல் அமைப்பு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதியின் வருகையின் பின் யாழ்ப்பாணத்தில் இருந்த சோதனை சாவடிகள் மாயமாகியுள்ளன. இந்தியாவுடன் நில இணைப்பு திட்டத்தை பரிசீலிக்க இலங்கை மறுத்துவிட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த வருடத்தில் டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு ஐந்து பேர் உயிரிழந்துள்ளனர். வரணி பகுதியில் யுவதி ஒருவரும் இளைஞன் ஒருவரும் உயிரிழந்துள்ளனர். நுவரெலியாவில் இருவருக்கு இடையில் ஏற்பட்ட தகராறு காரணமாக உந்துருளியொன்று தீக்கிரையாக்கப்பட்டுள்ளது. கொழும்பு மக்கள் வங்கியில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. ஏமனின் எண்ணெய் துறைமுகத்தின் மீது அமெரிக்கா நடத்திய வான்வழி தாக்குதல்களில் முப்பத்து எட்டு பேர் கொல்லப்பட்டுள்ளனர்.
டொனால்ட் ட்ரம்ப் சீனாவுடன் மிகச்சிறந்த ஒப்பந்தம் செய்து கொள்வதில் நம்பிக்கை கொண்டுள்ளதாக தெரிவித்துள்ளார்.
தொடர்வென விரிவான செய்திகள். உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் மீதான மக்களின் ஆர்வம் குறைவாக இருப்பதாக பெப்ரல் அமைப்பு தெரிவித்துள்ளது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் மீதான மக்களின் ஆர்வம் குறைவாக இருப்பதாக பெப்ரல் கண்காணிப்பாளர்கள் தமக்கு தெரிவித்ததாக அதன் நிர்வாக பணிப்பாளர் ரோஹண ஹெட்டியாராய்ச்சி தெரிவித்துள்ளார். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான பிரச்சாரங்கள் தொடங்கியதிலிருந்து எந்த ஒரு பாரதூரமான சம்பவங்களும் பதிவாகவில்லை என தேர்தல் கண்காணிப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ள பெப்ரல் அமைப்பு தெரிவித்துள்ளது. இருப்பினும் அரசு சொத்துக்களை தவறாக பயன்படுத்துதல் மற்றும் தனிப்பட்ட தாக்குதல்கள் தொடர்பாக பல முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்துடன் அரச சொத்துக்களை துஷ்பிரயோகம் செய்ததாக இருபது முறைப்பாடுகளும் தனிப்பட்ட தாக்குதல்கள் தொடர்பாக பதினைந்து முறைப்பாடுகளும் கிடைத்துள்ளதாக பெப்ரல் அமைப்பு தெரிவித்துள்ளது. மேலும் தேர்தல்கள் பணிகளுக்காக சுமார் நான்காயிரம் கண்காணிப்பாளர்களை ஈடுபடுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதுடன் தபால் மூல வாக்களிப்புகளை கண்காணிக்க இருநூறு கண்காணிப்பாளர்கள் ஈடுபடுத்தப்படுவார்கள் என ரோஹண ஹெட்டியாராய்ச்சி தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதியின் வருகையின் பின் யாழ்ப்பாணத்தில் இருந்த சோதனை சாவடிகள் மாயமாகியுள்ளன.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று வடக்கு மாகாணத்திற்கு பிரச்சாரத்திற்கு வருகை தந்த நிலையில் யாழ்ப்பாணத்தில் இருந்த சோதனை சாவடிகள் மாயமாகியுள்ளன. யாழ்ப்பாணம் ஏ ஒன்பது வீதியில் எழுதுமட்டுவாழ் பகுதியில் அமைக்கப்பட்ட சோதனை சாவடியும் பூநகரி வீதியில் சங்குப்பிட்டி பகுதியில் அமைக்கப்பட்ட சோதனை சாவடியுமே இவ்வாறு திடீரென அகற்றப்பட்டுள்ளது. அத்தோடு அங்கு எவரும் கடமையில் இருக்கவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. மன்னார், யாழ்ப்பாணம் மாவட்டங்களில் உள்ளூராட்சி சபைகளில் போட்டியிடும் தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர்களை ஆதரித்து நடைபெற்ற பிரச்சார கூட்டங்களில் ஜனாதிபதி கலந்து கொண்டார். இதற்காக ஏ ஒன்பது வீதி மற்றும் பூநகரி வீதிகள் ஊடாக ஜனாதிபதி பயணம் மேற்கொண்டார். ஜனாதிபதி வரும்போது மட்டும் சோதனை சாவடிகள் அகற்றப்பட்டமை மூலம் அரசாங்கம் மக்களை ஏமாற்றுகின்றதா அல்லது அரசாங்கம் ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் ஏமாற்றப்படுகின்றதா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. அனுரகுமார திசாநாயக்க ஆட்சிக்கு வந்து சில மாதங்களுக்கு முன்னரும் குறித்த சோதனை சாவடிகள் தளர்த்தப்பட்டு சிறிது காலங்களுக்கு பின்னர் மீண்டும் அமைக்கப்பட்டது.
இந்தியாவுடன் நில இணைப்பு திட்டத்தை பரிசீலிக்க இலங்கை மறுத்துவிட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இருதரப்பு பேச்சுவார்த்தைகளின் போது இந்திய பிரதமர் நரேந்திர மோடி சில கருத்துக்களை தெரிவித்த போதிலும் தற்போதைய நிலையில் இந்தியாவுடன் நில இணைப்பு திட்டத்தை பரிசீலிக்க இலங்கை மறுத்துவிட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இரண்டாயிரத்து இரண்டு இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டுகளில் அப்போதைய பிரதமராக பதவி வகித்த ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான அரசாங்கத்தின் போது இரு நாடுகளையும் இணைக்கும் நிலப்பாலம் குறித்து முதலில் விவாதிக்கப்பட்டது. இதனை அடுத்து இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக புதுடில்லிக்கு விஜயம் செய்த போது கூட்டு அறிக்கையில் நில இணைப்பும் தெரிவிக்கப்பட்டது. இருப்பினும் கடந்த ஆண்டு டிசம்பரில் புதுடில்லிக்கு விஜயம் செய்த போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தற்போதைய சூழ்நிலையில் இந்த திட்டத்தை முன்னெடுக்க மறுத்துவிட்டார் என்று தெரிய வருகின்றது. இதன் காரணமாக இந்திய பிரதமரின் அண்மைய வருகையின் போதும் இந்த விடயம் இலங்கையின் நிகழ்ச்சி நிரலில் உள்ளடக்கப்படவில்லை. இருப்பினும் ஒரு சந்தர்ப்பத்தில் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளின் போது பிரதமர் மோடி இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான நில இணைப்பு பற்றி தெரிவித்தார். அத்துடன் தமது பயணத்தை நிறைவு செய்த பின்னரும் அவர் இந்திய விமானப்படை உலங்கு வானூர்தியில் இலங்கையிலிருந்து புறப்பட்ட போது இலங்கையையும் இந்தியாவையும் இணைக்கும் ராமர் சேது பாலத்தை அவர் பார்வையிட்டார்.
இந்த வருடத்தில் டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு ஐந்து பேர் உயிரிழந்துள்ளனர்.
நாட்டில் இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு ஐந்து பேர் உயிரிழந்துள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. அத்தோடு டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை தற்போது அதிகரித்து வருவதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இதுவரையில் பதினான்காயிரத்து அறுநூற்று எழுபத்து எட்டு டெங்கு நோயாளிகள் பதிவாகியுள்ளதாகவும் தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. மேலும் அதிக காய்ச்சல், தலைவலி, தசை மற்றும் மூட்டு வலி, குமட்டல் மற்றும் வாந்தி, தோலில் சிவப்பு நிற கொப்பளங்கள் மற்றும் இரத்தப்போக்கு போன்ற அறிகுறிகள் இருப்பின் உடனடியாக மருத்துவமனைக்கு செல்லுமாறும் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
பரணி பகுதியில் யுவதி ஒருவரும் இளைஞர் ஒருவரும் உயிரிழந்துள்ளனர்.
யாழ்ப்பாணம் வரணி பகுதியில் யுவதி ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவமானது இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் இந்த யுவதியின் உயிரிழப்பிற்கான காரணம் குறித்து தகவல்கள் எவையும் வெளியாகவில்லை. இந்த நிலையில் யுவதியின் சடலம் சாவகச்சேரி வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை யாழ்ப்பாணம் தென்மராட்சி வரணி பகுதியில் உள்ள குளமொன்றில் இருந்து இளைஞர் ஒருவரின் சடலம் நேற்று மீட்கப்பட்டதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் தவசிக்குளம் கொடிகாமம் பகுதியைச் சேர்ந்த சிவராசு சிலுசன் என்பவரே உயிரிழந்துள்ளார். நண்பர்களுடன் சிட்டிவேரம் பகுதியில் உள்ள குளம் ஒன்றில் நீராடிய போது குறித்த இளைஞர் தாமரை கொடியில் சிக்குண்டு உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அவரின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது.
நுவரெலியாவில் இருவருக்கு இடையில் ஏற்பட்ட தகராறு காரணமாக உந்துருளி ஒன்று தீக்கிரையாக்கப்பட்டுள்ளது.
ஹட்டன் நுவரெலியா பிரதான வீதியில் இருவருக்கு இடையில் ஏற்பட்ட தகராறு காரணமாக உந்துருளியொன்று தீக்கிரையாக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவமானது நேற்று மாலை கொட்டகலை பகுதியில் உள்ள சுரங்கத்தை அண்டிய பகுதியில் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவத்தில் ஏழு லட்சம் ரூபாய் பெறுமதியான உந்துருளி தீக்கிரையாக்கியுள்ளது. அத்தோடு இருவருக்கு இடையே ஏற்பட்ட வாய் தர்க்கம் சண்டையில் முடிந்து இருவரும் படுகாயங்களுடன் கொட்டகலை பிரதேச வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக பத்தனை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை திம்புள்ள பத்தனை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
கொழும்பு மக்கள் வங்கியில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது.
கொழும்பு கொட்டாஞ்சேனை மக்கள் வங்கியில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த தீ விபத்தானது இன்று காலை இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்கள் வங்கியில் உள்ள குளிரூட்டியில் ஏற்பட்ட மின்கசிவு காரணமாக இந்த தீ விபத்தானது இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தினை அடுத்து அங்கு சென்ற தீயணைப்பு படையினர் தீயை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வருவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வந்துள்ளனர். அத்தோடு மூன்று தீயணைப்பு வாகனங்கள் தீயணைக்கும் செயற்பாட்டில் ஈடுபட்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது.
இனி சர்வதேச செய்திகள். ஜெர்மனின் எண்ணெய் துறைமுகத்தின் மீது அமெரிக்கா நடத்திய வான்வழி தாக்குதல்களில் முப்பத்தெட்டு பேர் கொல்லப்பட்டுள்ளனர்.
ஏமனின் ராஸ் இசா எண்ணெய் துறைமுகத்தின் மீது அமெரிக்கா நடத்திய வான்வழி தாக்குதலில் குறைந்தது முப்பத்து எட்டு பேர் கொல்லப்பட்டதாக ஹவுதிகளுடன் தொடர்புடைய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்க படைகள் நாட்டின் மீது நடத்திய மிக கொடூரமான தாக்குதல்களில் இதுவும் ஒன்றாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று நவம்பர் முதல் தொடர்ந்து குண்டுவீச்சுக்கு உள்ளாகி வரும் செங்கடல் கப்பல் பாதைகளை ஹவுதிகள் குறிவைப்பதை நிறுத்தாவிட்டால் தாக்குதல்கள் நிறுத்தப்படாது என்று அமெரிக்கா தெரிவித்துள்ளது. எனினும் காசாவில் நடக்கும் போருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக தங்கள் தாக்குதல்கள் நடத்தப்படுவதாக ஹவுதிகள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் இறப்புகள் மற்றும் காயங்கள் குறித்து அமெரிக்கா எந்த தகவல்களும் வெளியிடவில்லை. மேலும் செங்கடலில் வணிக மற்றும் இராணுவ கப்பல்களுக்கு எதிராக ஹவுதிகள் நடத்திய தாக்குதல்களுக்கு பதிலளிக்கும் விதமாக ஹவுதிகளுக்கு எதிராக இதேபோன்ற ஏவுகணை தாக்குதல்கள் பைடன் நிர்வாகத்தினால் பலமுறை மேற்கொள்ளப்பட்டதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
டொனால்ட் ட்ரம்ப் சீனாவுடன் மிகச்சிறந்த ஒப்பந்தம் செய்து கொள்வதில் நம்பிக்கை கொண்டுள்ளதாக தெரிவித்துள்ளார்.
அதிகரித்து வரும் வரி யுத்தத்திற்கு மத்தியில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் சீனாவுடன் மிகச்சிறந்த ஒப்பந்தம் செய்து கொள்வதில் நம்பிக்கை கொண்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். பழிவாங்கும் நடவடிக்கைகளின் விளைவாக அமெரிக்காவிற்குள் இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு சீனா தற்போது இருநூற்று நாற்பத்து ஐந்து சதவீதம் வரை வரிகளை எதிர்கொள்ளும் என்று அமெரிக்கா அறிவித்த ஒரு நாள் கழித்து இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இதன்போது யாரும் தங்களுடன் போட்டியிட முடியாது என்றும் தாங்கள் சீனாவுடன் மிகச்சிறந்த ஒப்பந்தத்தை மேற்கொள்ளப் போகின்றோம் என்றும் தாங்கள் சீனாவுடன் மிகச்சிறந்த ஒப்பந்தத்தை மேற்கொள்ளப் போகிறோம் என தான் நினைப்பதாகவும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். நேற்று மெக்சிகோ ஜனாதிபதியுடன் மிகவும் பயனுள்ள உரையாடலை நடத்தியதாகவும் ஜப்பானிய வர்த்தக பிரதிநிதிகளை மிக உயர்ந்த மட்டத்தில் சந்தித்ததாகவும் போது சீனா உட்பட ஒவ்வொரு நாட்டு பிரதிநிதிகளையும் சந்திக்க விரும்புவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். வர்த்தக பேச்சுவார்த்தைக்கு மேசைக்கு வருவது அமெரிக்கா அல்ல, சீனாவின் விருப்பம் என்று டொனால்ட் ட்ரம்ப் எதிர்பார்த்ததாக முன்னர் வெள்ளை மாளிகை தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் தங்கள் வர்த்தக போரை முடிவுக்கு கொண்டு வருவது குறித்து கலந்துரையாட பேச்சுவார்த்தை மேசைக்கு வருவது சீனாவின் பொறுப்பு என்று தெரிவித்ததற்கு சீனா கடுமையான எதிர்ப்பை வெளியிட்டுள்ளது.
இதன்படி இவ்வாறான அறிக்கைகளை வெளியிட்டு அச்சுறுத்துவதையும் மிரட்டுவதையும் நிறுத்துமாறு சீனா அமெரிக்காவிடம் தெரிவித்துள்ளது. இதேவேளை சீனா சண்டையிட விரும்பவில்லை, ஆனால் சண்டையிட பயப்படவில்லை என சீன வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் லின் ஜியான் எச்சரிக்கையொன்றை விடுத்துள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.